எம்பியா இருந்தா பிசினஸ் கிளாஸ்ல மட்டும்தான் டிராவல் பண்ணுவீங்களோ? சாதாரண மக்கள் டிராவல் பண்ற எக்கனாமிக் கிளாஸ்லலாம் டிராவல் பண்ண மாட்டீங்களோ? இப்படி தாங்க எம்பி Tamilachi Thangapandian அவர்களை பார்த்து பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். தென்சென்னை தொகுதி எம்பியான Tamilachi Thangapandian அவர்கள் வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நான் ரீசெண்டாக டெல்லியில இருந்து சென்னைக்கு வரதுக்காண்டி ஏர் இந்தியாவில் பிஸ்னஸ் கிளாஸ்ல ஒரு ஃப்ளைட் டிக்கெட் வந்து புக் பண்ணேன். ஆனால் என்கிட்ட எந்த விதமான இன்ஃபார்மே பண்ணாமல் என்னோட பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட்டை வந்து டவுன்கிரேட் பண்ணி எக்கனாமிக் கிளாஸ்ல வந்து போட்டுட்டாங்க. இதை வந்து நான் சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஒரு எம்பியவே இந்த மாதிரி ட்ரீட் பண்ணும்போது சாதாரண மக்களுக்கு நாளைக்கு என்ன வேணா ஆகலாம். அதனால இந்த ஒரு நிறுவனத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு போக்குவரத்து விமானத்துறை அமைச்சரை டேக் பண்ணி இந்த ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இவங்க இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருக்காங்க, எக்கனாமிக் கிளாஸ்ல டிராவல் பண்றதுனால என்ன தப்பு இருக்கு? இவங்க ஓட்டு கேட்க வரும்போது மக்கள் கிட்ட வந்து மக்கள் மாதிரியே ஓட்டு கேட்குறாங்க, அப்போ வந்து எளிமையா எல்லாமே பண்றாங்க. ஆனா தேர்தலில் வின் பண்ணி ஒரு பொசிஷனுக்கு போனவுடனே அப்படியே அவங்களுக்கு ஆடம்பரம் வந்து கூடிடுது. இது எல்லாமே எங்களோட வரிப்பணத்துல தானே வந்து பண்றீங்க. சரி, நீங்க பிஸ்னஸ் கிளாஸ் தான் வந்து புக் பண்ணீங்க, ஏதோ ஒரு ரீசன்னால எக்கனாமிக் கிளாஸ்க்கு டவுன் கிரேட் ஆயிடுச்சு அப்படின்னா எக்கனாமிக் கிளாஸ்ல வரனால என்ன தப்பு இருக்கு? சாதாரண மக்கள் கூட பயணம் பண்ணிட்டு வர மாட்டீங்களோ? ஒரு எம்பினா பிஸ்னஸ் கிளாஸ்ல தான் டிராவல் பண்ணணுமோ அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை பத்தி பாஜக தலைவர் Annamalai அவர்களும் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாருங்க இந்த எம்பி எந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க, ஒரு எம்பியவே இப்படி நடத்துனா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை வந்து பயன்படுத்திருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது இவங்க குடும்ப அரசியல்ல எந்த அளவுக்கு ஊறி போயிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரிலாம் ஊறி போயிருக்கனாலதான் இவங்களோட மனப்பான்மையை இப்படி வந்து வெளிப்படுத்துறாங்கன்னு பாஜக தலைவர் Annamalai அவர்களும் எம்பி Tamilachi Thangapandian அவர்களை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் தமிழக அரசியல்ல பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இப்ப இதுக்கு தான் நிறைய பேர் வந்து என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இது எம்பி Tamilachi Thangapandian அவர்களுக்கு வந்து தேவையா? அவங்க பாட்டுக்கு இந்த விஷயத்துல பேசாம போயிருந்தா இதை யாருமே கண்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த அவங்களே சர்ச்சையா வந்து மாத்திட்டாங்க. இப்போ வந்து அவங்க நான் பிஸ்னஸ் கிளாஸ்ல புக் பண்ணேன், ஆனா எனக்கு வந்து என்னோட டிக்கெட் வந்து டவுன்கிரேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ட்வீட் போட்டனால எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு பாருங்க. இப்ப பாருங்க, அதை வச்சே மக்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.